தப்லீக் இஜ்திமா சம்பந்தமாக விளக்கம் தரவும். இந்த இஜ்திமா என்பது இயக்கத்துக்கு ஆள் சேர்க்கக்கூடிய ஒரு வழிமுறையாகும். அவர்களிடம் இயக்கத்துக்கு ஆள் சேர்ப்பதற்காக எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வழிமுறைகளில் ஒன்றுதான் இந்த இஜ்திமாவாகும். இதன் மூலமாக எந்த நலவும் ஏற்பட போவதில்லை. மாறாக இது மக்களுக்கு ஃபித்னாவையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடியதுதான். ஊரிலே ஒரு கதை சொல்வார்கள். அதாவது நரி உபதேசம் பண்ண ஆரம்பித்து விட்டால் வீட்டிலே உள்ள கோழிகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். எனவே அந்த அடிப்படையிலே தான் இவர்களுடைய இந்த இஜ்திமாவின் மூலமாக மக்களை வழிகெடுப்பதுதான் நோக்கமே தவிர, இயக்கத்துக்கு ஆள் சேர்ப்பதுதான் நோக்கமே தவிர வேறொன்றும் கிடையாது. இதனால் எந்த விதமான நலவும் இந்த உம்மத்துக்கு ஏற்பட மாட்டாது. உண்மையான இஸ்லாத்துக்கு எந்த விதமான நலவும் ஏற்பட மாட்டாது. மாறாக அவர்கள் இஸ்லாம் என்று இன்று எதை போதித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த பிழையான கொள்கையை பரப்புவதுதான் இதன் மூலமாக நோக்கம். முன்னைய காலங்களிலே பள்ளிவாசல்களிலே கந்தூரி வைபவங்கள் நடப்ப நடக்கும். இதற்காக வேண்டி மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்ப்பார்கள், அங்கே சாப்பாடு கொடுப்பார்கள், துவா பிரார்த்தனை நடைபெறும். இப்படி நடந்து கொண்டிருந்தவைகளை எல்லாம் இந்த தப்லீக் ஜமாத்தை சார்ந்த சிலர் அவைகளை இல்லாமலாக்கினார்கள். அது அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை, அவ்வாறு அதெல்லாம் தேவையில்லை என்று சொன்னார்கள். இப்பொழுது இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த மக்களை அங்கே ஒன்று கூட்டுகின்றார்கள், பயான் பண்ணுகின்றார்கள், துவா பிரார்த்தனை மேற்கொள்கின்றார்கள், வந்தவர்களுக்கு ஏதாவது உணவுகள் சில இடங்களிலே கொடுக்கின்றார்கள். எனவே இதைத்தான் அவர்களும் செய்கின்றார்கள். இதே காரியத்தை நாங்கள் செய்தால், சுன்னத் ஜமாத்தினர் செய்தால் அது கூடாது, அது சிறுக்கு, அது மார்க்கத்தில் இல்லை, அது பித்அத்து, இது பித்அத்துன்னு சொல்வார்கள். ஆனால் அதே வேலையை இவர்கள் செய்தால் அது சுன்னத்து, அது நபி வழி, அதுதான் தீன், அதுதான் மார்க்கம் என்றெல்லாம் மக்களை ஏமாற்றுவார்கள். வீடு வீடாக சென்று மக்களை அழைப்பார்கள். எனவே இதன் மூலமாக எந்த விதமான நலவும் வர மாட்டாது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொல்கின்றோம், இவர்களுடைய இந்த கொள்கைகள் இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டது என்பதாக நாங்கள் சொல்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த தப்லீக் ஜமாத்துடைய அகில உலக சர்வதேச தலைவராக இருப்பவர் சாத் மௌலானா. இந்த சாத் மௌலானா என்று சொல்லக்கூடியவர் மார்க்கத்துக்கு விரோதமான பல கருத்துக்களை பேசியிருக்கின்றார். அவ்வாறு மார்க்கத்துக்கு முரணான பல கருத்துக்களை பேசி அவர்களுக்கு மத்தியிலே பிரிவுகள் வந்துவிட்டது. அதாவது எல்லா நாடுகளிலேயும் இப்ப தப்லீக் ஜமாத்திலே ரெண்டு வகுப்பினர் இருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கையிலேயும் ரெண்டு வகுப்பு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த இதிலே சிலர் தான் இப்பொழுது ஒதுங்கி இருக்கின்றார்கள். ஆனால் முன்னைய காலங்களில் இருந்தே இந்த தப்லீக் ஜமாத்திலே ஈடுபடக்கூடியவர்கள் அந்த இந்தியாவில் உள்ள டெல்லி மர்கஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய சாத் மௌலானாவை அங்கீகரிக்கின்றார்கள்.
அவர்களுடைய அந்த மசூரா பிரகாரம் தான் அவர்கள் நடக்கின்றார்கள். இவ அவர்கள் என்ன மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் அவைகளை அவர்கள் ஒரு வார்த்தை கூட மறுத்து பேசாமல், மார்க்கம் எப்பாடு கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, அவர்களுடைய இயக்கம் வளர்ந்தால் சரி என்ற அடிப்படையிலே அவர்கள் நடக்கின்றார்கள். அண்மையிலே இந்த சாத் மௌலானா என்று சொல்லக்கூடியவர் பேசின ஒரு விடயம்தான் இந்த சஹாபாக்கள் பற்றி பேசியது. அவர் என்ன பேசியிருக்கின்றார்? உஹது யுத்தத்தின் போது முன்னூறு சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாய நேரத்தில் நபி அவர்களை விட்டுவிட்டு முனாஃபிக்குகளின் தலைவனாகிய அப்துல்லாஹி இப்னு உபையுடன் போய் சேர்ந்து கொண்டனர். உஹது யுத்தத்திலே ஒரு சிறு பின்னடைவு ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே அந்த சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்யவில்லையாம். அவர்கள் முனாஃபிக்கின் தலைவனாகிய அப்துல்லாஹி இப்னு உபையுடன் போய் சேர்ந்து கொண்டார்களாம் என்று சொல்லி இந்த சஹாபாக்களை பற்றி இவ்வாறான நச்சு கருத்துக்களை பேசும் பொழுது கூட இவர்கள் ஒன்றுமே வாய் திறக்க மாட்டார்கள். அதில் எல்லாருமே முஃப்திகள் இருக்கின்றார்கள், எத்தனையோ மதரசா நடத்துகின்றார்கள், எத்தனையோ முஃப்திமார்கள் இருக்கின்றார்கள், ஹதீஸ் துறையிலே விசேட கற்கைகள் முடித்தவர்கள் இருக்கின்றார்கள். ஒரு புள்ளையும் ஒரு வாயை திறக்க மாட்டார்கள். இதற்கு முன்னரும் கூட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பாமாறு செய்தார்கள், பாவம் செய்தார்கள். அதாவது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவை சந்திப்பதற்காக போனார்கள். இவ்வாறு சந்திக்க போன அந்த நேரத்திலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுப்பாக விட்டு சென்றார்கள். ஆனால் அந்த மக்கள் என்ன செய்தார்கள்? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேச்சை கேட்காமல் அவர்கள் காளை மாட்டை வணங்கினார்கள். இவ்வாறான சம்பவம் நீங்க எல்லோரும் கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது இந்த சம்பவத்தை பற்றி அந்த சாது மௌலானா பேசும்பொழுது என்ன சொல்கின்றார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மக்களை விட்டுவிட்டு துர்சினா மலைக்கு அல்லாஹ்வை சந்திக்க போனது தவறு. அவர்கள் போனதன் காரணமாகத்தான் இந்த மக்கள் வழிகெட்டு போனார்கள். அதனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது தவறு, பிழை என்பதாக பேசுகின்றார். ஆனால் இதை பற்றி இந்த தப்லீக் ஜமாத்திலே உள்ள மௌலவிகள் வாய் திறந்தார்களா? ஒருவரும் திறக்கவில்லை. ஒரு சிலரை தவிர அவர்கள் அதிலிருந்து ஒதுங்கிவிட்டார்கள். மற்ற நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமானவர்களே இதை பற்றி வாய் திறக்கவில்லை. ஏன்? அவர்களுக்கு மார்க்கம் எக்கேடு கேட்டாலும் பரவாயில்லை, அவர்களுடைய இயக்கம் வளர வேண்டும், அந்த தப்லீக் ஜமாத் இயக்கம் வளர வேண்டும், அதைத்தான் பார்க்கின்றார்கள். இவர்கள் உண்மையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று தீன் பணி செய்பவர்களாயிருந்தால் இப்படியான கருத்துக்கள் சொல்லும் போது அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அதை மறுத்திருக்க வேண்டும், அப்படியானவர்களுடன் சேராமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்னும் இன்னும் அவர்களுக்கு அவர்களுடைய அந்த டில்லி மர்கஸுடைய தலைமையிலே தான் இலங்கையில் உள்ள தப்லீக் ஜமாத்துடைய மர்கஸ் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதிலே உள்ள மௌலைமார்கள் எல்லாம் அந்த டில்லி மர்கஸ் கீழால தான் அனைத்து விதமான காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு என்னதான் மார்க்கத்துக்கு முரணான கருத்துக்களை யார் சொன்னாலும் பரவாயில்லை, அவர்களுடைய இயக்கம் வளர்ந்து விட்டால் போதும் என்ற அடிப்படையிலே உள்ளவர்கள். அவர்களுக்கு இதை பற்றி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது. எனவே இவர்கள் இந்த இஜ்திமா வைப்பது மக்களை வழிகெடுப்பதற்காக, இயக்கத்துக்கு ஆள் சேர்ப்பதற்காக. எனவே இதை அவர்கள் தீனுடைய பெயரை சொல்லி துவா மஜ்லிஸ் இருக்கின்றது, எல்லோரும் பாருங்கள், பயான் இருக்கின்றது என்று கூப்பிட்டாலும் பொதுமக்கள் ஏமாந்து அங்கே செல்கின்றார்கள். யாரும் செல்லக்கூடாது. இது ஈமானை பறிக்கக்கூடிய செயல். இப்படியான கருத்துக்களை நம்பியவர்களுடைய பின்னால் நாங்கள் எவ்வாறு செல்வது? இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மாறு செய்தார்கள், தவறு செய்தார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இந்த சஹாபாக்கள் இவ்வாறு முனாஃபிக்குகளோடு பேத்து சேர்ந்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், இது மட்டுமல்ல இன்னும் இன்னும் மிக மிக மார்க்கத்துக்கு முரணான அப்பட்டமான பொய்களை எல்லாம் அந்த அவிழ்த்து விடக்கூடிய அந்த சாது மௌலானாவுக்கு பின்னால் தான் இவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுடைய அந்த ஜித்திமாவுக்கு யாரும் செல்லக்கூடாது, அது மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.